திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே மகளிர் உரிமை தொகைக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண்ணின் பணம் 14 மாதங்களாக ஆண் ஒருவரின் வங்கிக் கணக்கிற்கு செல்வதால் பெண் அவதிக்குள்ளாகி உள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள ரெட்டிப்பட்டியை சேர்ந்த முருகேஸ்வரி கடந்த ஆண்டு தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்துள்ளார். அரசு தரப்பிலிருந்து முருகேஸ்வரிக்கு உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று குறுஞ்செய்தி வந்துள்ளது. முருகேஸ்வரி வடமதுரையில் உள்ள ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் உள்ள தனது கணக்கை விண்ணப்பத்தில் பதிவிட்டிருந்தார். ஆனால் அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் முருகேஸ்வரியின் வங்கி கணக்கின் கடைசி எண் தவறாக விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் அதே வங்கியில் கணக்கு வைத்துள்ள காணப்பாடியை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரது வங்கி கணக்கிற்கு கடந்த 14 மாதங்களாக மாதந்தோறும் 1000 ரூபாய் வரவாகியுள்ளது. ஆனால் முருகேஸ்வரியின் செல்போனிற்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கணக்கு வரவு வைக்கப்பட்டதாக குறுந்தகவல் மட்டும் வந்துள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர், வேடசந்தூர் வட்டாட்சியர், பழனி கோட்டாட்சியர் என அரசு அதிகாரிகளிடம் முருகேஸ்வரி பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என முருகேஸ்வரி குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணன் 3 முறை மட்டுமே பணத்தை எடுத்துக் கொடுத்துள்ளார். அதன் பிறகு எடுத்து தரவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளார். எனவே முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தி தனக்கு கிடைக்க வேண்டிய மகளிர் உரிமை தொகை பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு முருகேஸ்வரி கோரிக்கை விடுத்துள்ளார்.